Hi guys, welcome to Arul Tech Info. TNPSC Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு புது ஜாப் நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படின்ட்டு ஒரு புது நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 25/11/2024 அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன போஸ்ட், எவ்வளோ சேலரி, எலிஜிபிலிட்டி எவ்வளோ, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன அப்படின்ற அனைத்து தகவல்களையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். So Tamil Nadu Public Service Commission special competitive examination அப்படின்ட்டு ஒரு போஸ்ட் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதுக்கான அப்ளிகேஷன் டேட்ஸ் என்ன அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தது பார்த்தீங்கன்னா 25/11/2024 அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/12/2024, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 2025 8ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி வந்து எக்ஸாம் நடக்குது. மார்னிங் செஷன், ஒரே ஒரு செஷன் தான், 9:30லேருந்து 12:30 வரைக்கும் எக்ஸாம் தகவலை. இது என்ன போஸ்ட்டுக்காக இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட் போஸ்ட்டுக்காக, specially for typist. English, Tamil lower, higher or lower முடிச்சிருந்தா அந்த டைபிஸ்டுக்காக மட்டுமே கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் வந்து எக்ஸாம் அண்ட் நோட்டிஃபிகேஷன் தான். இப்போ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th standard pass பண்ணாலே நீங்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ போஸ்ட் நேம் வந்து டைபிஸ்ட்டு, தமிழ்நாடு மினிஸ்டரியல் சர்வீஸில் எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை இருக்கும் அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய டைபிஸ்ட் போஸ்ட்டுக்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து TNPSC ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மொத்தம் 50 வேகன்சிஸ் இருக்கு. ஸோ இதனோட சேலரி பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 8 அப்படின்றது பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான அந்த சேலரி ரேஞ்ச் வந்து இருக்குங்களா. கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமோட சேர்ந்து தான் வந்து இந்த சேலரி லெவல் அப்படின்னு. இதுக்கான வயது அப்படின்றது பார்த்தீங்கன்னா மினிமம் 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே பொது பிரிவினரில் பிடபிள்யூடி டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா 42 வயசு வரைக்கும், பொது பிரிவினரில் முன்னாள் இராணுவத்தினர் எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டெஸ்டிடியூட் விடோ அவங்க 37 வயசு. அதே பிசி, பிசிஎம், எம்பிசிஎம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் 34 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். BC category, BCM, backward class Muslim, MBC denotified கேஸ்ல. அதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரியே பர்சன் வித் பிடபிள்யூடி வந்து ஏஜ் கன்செஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பிசி, பிசிஎம், எம்பிசி, பிடபிள்யூ இருந்தீங்கன்னா 44 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே இதில் எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்தீங்கன்னா 47 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் வந்து 55 வயசு, டெஸ்டிடியூட் வந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 10th standard வந்து பாஸ் பண்ணியிருந்தா போதும். சரிங்களா? 10th pass பண்ணியிருந்தா நீங்கள் இந்த டைபிஸ்ட் ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த டைப் ரைட்டிங் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும். ஒன்று higher in Tamil and English இருக்கணும், இல்லைனா higher in Tamil lower in English நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா higher in English and lower in Tamil junior grade நீங்கள் டைபிஸ்ட் வந்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இன்னொரு விஷயம், computer and office automation COA அப்படின்ற எக்ஸாமை வந்து நீங்கள் எழுதி அதை பாஸ் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கோ இல்லை டிப்ளமோவோ இல்லை ஆர்ட்ஸ்லேயோ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸ் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை computer engineering, computer application, information technology, software engineering, computing, computer information system, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் ஏதாவது டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த COA certificate அப்படின்றது தேவையில்லை. Computer and office automation certificate தேவையில்லை அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம், இந்த COA exam computer and office automation certificate எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க, வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு 2 வருஷம் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதி அந்த COA certificate வாங்கினாலே போதுமானது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் இதில் சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா SSLC 10th standard நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த டைபிஸ்ட் ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் 2 பேப்பர் இருக்குது. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் டெஸ்ட்டில் 100 கொஸ்டின்ஸ் 150 மார்க் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரியே GS general ஸ்டடீஸில் 25 கொஸ்டின், மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட்ல ஒரு 25 கொஸ்டின், மொத்தம் 200 கொஸ்டின் 300 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த OMR sheet கொடுத்து கிடையாது, சிஸ்டம்ல தான் வந்து இந்த எக்ஸாம் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இதில் நீங்கள் சொல்லிட்டாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா Tamil eligibility cum scoring test இருக்கு இல்லையா? ஸோ இதில் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா தான் அடுத்த அந்த உங்களோட GS பேப்பரையே வந்து வேல்யூவேஷன் பண்ணுவோம் அப்படின்றதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த எக்ஸாம் இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வைக்கிறாங்களே, 1 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய அதாவது 1 மார்க் கொஸ்டின்ஸ் 1.5 மார்க்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ்க்கு. ஸோ இந்த ஒரே எக்ஸாம் தான், அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் மட்டும்தான். சரிங்களா? CBT மோடில் நடக்கக்கூடிய இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் எடுத்துருக்கிற மார்க்ஸை வச்சு தான் உங்களுடைய ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும் அப்படின்றத வந்து இதில் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. செலெக்ஷன் முடிஞ்சு ஆன்ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்டிங் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய சிலபஸ் அப்படின்றதையும் வந்து தெளிவாகவே இதிலேயே கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா tnpscexams.in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதற்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் அப்ளை பண்ணுறது தான். ஸோ இதற்கான எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து 100 ரூபா எக்ஸாம் ஃபீஸ் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது என்னுடைய எக்ஸாமுடைய சிலபஸையுமே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த சிலபஸ் பற்றின தகவல். ஸோ ஜென்ரல் தமிழ், பொது தமிழுக்கான சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்விற்கான பாடத்திட்டம். இது வந்து 10th standard லெவலில் தான் இருக்கும். நீங்கள் 11th 12th அந்த மாதிரிலாம் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, 10th standard லெவலில் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பகுதி வந்து இலக்கணம், பகுதி ஆ இலக்கியம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும், அதுக்கு அடுத்தது இவ்வளோதான். ஸோ இந்த டாபிக்ஸில் மட்டும் நீங்கள் படித்தா போதும், 10th standard level வரைக்கும் படித்தா போதும். ஸோ இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் கிடையாது, only for differently abled persons, மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்றது இருக்கும். ஸோ அவங்களுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் 10ஆம் வகுப்பு தரம் SSLC ஸ்டாண்டர்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய சிலபஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே கொடுத்துருக்காங்க. General science, current events, geography, history and culture of India, Indian polity, Indian economy, Indian national movement, history, culture, heritage and socio political movements of Tamil Nadu, development administration in Tamil Nadu, aptitude and mental ability test. So மொத்தம் 10 யூனிட்ஸ் சிலபஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் 10th standard லெவலில் வந்து படிச்சீங்க அப்படின்னா போதும், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் நடக்குது. உங்களுக்கு ஏதாவது மோக் டெஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் TNPSCயோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மாடலுக்காக ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எதுக்குன்னா typist post employment and training டிபார்ட்மெண்ட்ல நடக்கக்கூடிய இந்த போஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒன்லி டெம்பரரி டைப்பிஸ்ட் தான், சரிங்களா? டெம்பரரியாக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்ல வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இது எந்த திட்டத்தின் மூலம்னா எம்ப்ளாய்மெண்ட் அசிஸ்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்றது மூலமா. So honourable high court and honourable supreme court வந்து கொடுத்த அந்த கைட்லைன்ஸ் படி இது வந்து ஒரு டெம்பரரி போஸ்ட்டு. இந்த 50 டைப்பிஸ்ட் போஸ்ட்டுமே வந்து டெம்பரரி போஸ்ட் அப்படின்றதையும் வந்து நோட்டிஃபிகேஷனில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பர்மனன்ட் போஸ்ட் அப்படின்றது இப்போதைக்கு கிடையாது. ஃபியூச்சரில் பர்மனன்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது as per the directions of government of Tamil Nadu, சரிங்களா? ஸோ இந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க 25/11/2024லேருந்து 24/12/2024 வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 8/2/2025 காலையில் 9:30லேருந்து 12:30 வரைக்கும் நடக்குது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.